சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம்ப்பா. நான் ஏன் இப்போ உங்கள் முன்னாடி நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னா, நான் பஸ்ஸில் வந்து மதுரை டு திருச்சி போகையில் ஒரு பஸ்ஸில் ஒரு சம்பவம் பார்த்தேன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று நான் பதிவிட்டிருந்தேன். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 68,000 மக்கள் பார்த்துட்டீங்க. 68,000 மக்கள் பார்த்துருக்காங்க அந்த வீடியோவை. பார்த்ததுல ஒரு 100 கமெண்ட்டு, 100 கமெண்ட்டுமே ஓரளவு நம்ம மனசில் என்ன பட்டதோ அந்த மாதிரி ஒரு கமெண்ட்டுகள் வந்திருந்தது. அதில் ஒரு சகோதரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா சோசியல் மீடியாவில் பதிவிட்டது அந்த வீடியோவை நான் தான். அப்படிங்கிறப்போ எனக்கு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக நான் முதல்ல உங்களுக்கு நான் பதில் சொல்லணும். அதுதான் நியாயமும் கூட. அந்த சகோதரி என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த பஸ்ஸுக்குள்ளே இது மட்டும்தான் பஸ்ஸுக்குள்ளே இந்த சம்பவம் நடக்கும்போது வேறு யாரும் பார்க்கலையா? உங்கள் கண்ணுக்கு மட்டும்தான் அது தெரிஞ்சுதா? ஆனால் நீங்கள் சொல்கிறத நம்புகிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த பஸ்ஸுக்குள்ளே இது நீங்கள் மட்டும்தான் இருந்தீங்களா அப்படிங்கிறப்போ அந்த சகோதரி எனக்கு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. கண்டிப்பாக அது என்ன அப்படின்னா, மதுரை டு திருச்சி ட்ராவலு அப்படிங்கிறப்போ நிற்கிறதுக்கான ஆள் கூட்டம் இல்லை. ஆனால் சீட்டு ஃபுல்லாக இருக்குது. சீட்டு ஃபுல்லாக ஆள், நிற்கிறதுக்கான கூட்டம் வந்து அங்கே கிடையாது. மதுரை டு திருச்சிங்கிறதுனால டிக்கெட் போட்டு கண்டக்டர் போய் முன்னாடி உட்காந்தாச்சு. ஃபுல்லாக ஆள் இருக்குது, ரேடியோ படிக்குது. இது மட்டும்தான் அங்கே பஸ்ஸில் உள்ள நிலவரமாக நடந்தது. அந்த பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி நடந்தப்போ எனக்கு வந்து அந்த பொண்ணு நான் கேட்கும்போது, ஆமாக்கா அவர் இப்படி பண்ணுறாருன்னு சொல்லி ஒரு வார்த்தை அவள் என்கிட்ட நான் கேட்டதுக்கு கூட அவள் சரியான பதில் கண்டிப்பாக அவள் சொல்லியிருந்தான்னா இந்த பிரச்சனையை நான் அப்படி விட்டுருந்துருக்க மாட்டேன். பிரச்சனையை கண்டிப்பாக நான் வேறு மாதிரி கொண்டு போயிருப்பேன். ஆனால் அந்த பொண்ணு எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொன்னான். எனக்கு அவர் எதுவுமே என்னை பண்ணலைக்கா அப்படின்னு சொன்னால் அந்த பெரியவரும் என்னை அடுத்த கேள்வி கேட்க விடலை. உங்களுக்கு என்ன, நீங்கள் யார், எனக்கு அவங்களுக்கு பொண்ணை தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அவர் முகப்பாவனைகள் வந்து நம்ம கொஞ்சம் அஞ்சுற அளவுக்கு இருந்தது அவரோட இது வந்து. எனக்கு 36 வயசு, எனக்கு 36 வயசில் முதல் அனுபவமாக நான் அதை பார்த்தேன். முதல் அனுபவம் எனக்கு அங்கே தடுமாற்றம், எனக்கே அங்கே வந்து ஒரு பயம், ஒரு தடுமாற்றம் இருந்தது எனக்கு வந்து அங்கே. ஏன்னா நான் அந்த சம்பவத்தை 36 வயசில் நான் முதல் முறையாக நான் நேராக பார்த்தேன். அதுக்கு அந்த பொண்ணு வந்து ஏன் ஏற்றுக்கிட்டாங்கிறது சத்தியமாக எனக்கு தெரியவே தெரியாதுங்க. தெரியுமா அந்த பொண்ணு அவருக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த பொண்ணுக்கு வயசு இல்லை, அது மட்டும்தான் உண்மை. அந்த பொண்ணுக்கு அங்கே வயசு இல்லை, அதுக்கான வயசு இல்லை. ஆனால் அந்த பொண்ணு இதை ஏன் ஏற்றுக்குச்சுன்னு எனக்கு தெரியாது. ரெண்டாவது நீங்கள் சொன்னது மாதிரி வேறு யாரும் கவனிக்கிறாங்களா, நான் பேசுகிறத கூட வேறு யாரும் அங்கே கவனிக்கிறாங்களா, இதை வேறு யாரும் பார்க்குறாங்களாங்கிற சத்தியமாக அந்த பஸ்ஸுக்குள்ளே வந்து நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா எனக்கு படபடன்னு வந்துருச்சு, படபடன்னு வந்துருச்சு. ஏன்னா நான் ஒரு பிள்ளை இங்கே தனியாக விட்டுட்டு நான் அங்கே போகிறேன், என் பொண்ணு இங்கே தனியாக இருக்குது, நான் அங்கே போகிறேன், அதை முதல் முறையாக நான் பார்க்குறேன். அப்படிங்கிறப்போ எனக்கு என்ன சொல்கிறது அந்த நக்கல். நான் அதை மீறி நான் அந்த பொண்ணுகிட்ட கேட்கும்போது அந்த பொண்ணு என்னை அவர் எதுவுமே பண்ணலக்கா பண்ணலக்கா, இது மட்டும்தான் ரீசன் இருந்துச்சுங்க அங்கே. அந்த பொண்ணு அக்கா ஆமாக்கா அந்த அவர் இப்படி நடத்துக்கிறாருங்கிறது அந்த பொண்ணு என்கிட்ட அந்த இதை சொல்லலை.
நான் கண்ணால் பார்க்குறேன், என் கண்ணால் நான் பார்க்குறேன். ஆனால் அந்த பொண்ணு அதை வந்து எனக்கு இப்படி நடக்குதுன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட அவள் ஒத்துக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நான் அந்த பெரியவரை விட்டுருக்கவே மாட்டேன். அதுதான் உண்மை. ரெண்டாவது, இப்போ நம்ம நிறைய சோசியல் மீடியாவில் பார்க்குறோம், நிறையா பார்க்குறோம். இப்போ ரெண்டு பேருமே ஆப்போசிட் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அங்கே என்னோட நிலைமை வந்து உனக்கு என்னம்மா நீ என்னமான்ற மாதிரி நம்ம போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பயம். ஆனால் என்ன ஒரு ஆப்ஷன் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்துருந்துருக்கலாம். என் கையில் என் செல்லு இருந்துச்சு, அதை கண்டிப்பாக நான் வீடியோ பதிவிட்டிருந்துருக்கலாம். வீடியோ பதிவிட்டிருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வெளியில் உள்ள போலீஸில் கொடுத்து என்ன ஒரு ஏதோ ஒன்று பண்ணியிருந்துருக்கலாம். நான் அந்த ஒரு நாட்களில் அந்த ஒரு தவறை நான் விட்டுட்டேன், தவற விட்டுட்டேன். அந்த வாய்ப்பை நான் தவற விட்டுட்டேன். கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்திருந்துருக்கலாம். அந்த ஒரு குற்ற உணர்வு கூட எனக்குள்ளே இருந்தது, அது நம்ம தவற விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. மற்றபடி வந்து அங்கே நடந்த சம்பவம் அனைத்தும் உண்மை, அனைத்தும் உண்மை. எனக்கு கிட்டத்தட்ட அந்த அந்த வீடியோ பதிவிட்டதே நான் ஒரு வாரம் கழித்து தான் வீடியோ பதிவிட்டிருப்பேன். அப்போ அந்த ஒரு வாரத்திறதே அந்த மனசுக்குள்ளே எனக்கு அப்படியே உறுத்துச்சுங்க. அந்த இது வந்து, இது ஏன் அந்த பொண்ணு ஏற்றுக்குச்சு, அவர் ஏன் இப்படி நடந்துக்கிட்டாரு, இது எதனால நடந்துச்சு அப்படின்றது எனக்கு அப்படியே அந்த ஒரு வாரமாக அந்த மைண்ட் செட் இருந்துச்சு. நம்ம வந்து வேலைங்க 24 மணி நேரம் நான் வேலை வேலை ஆடு மாடு வேலை பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு வந்து ரெஸ்ட்டுங்கிறது கிடைக்காது. ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த ஒரு வாரமாக அந்த மைண்ட் செட்டில் எனக்கு அந்த இது நின்றுக்கிட்டே இருந்தது. ஏன் அந்த பொண்ணு ஏற்றுக்கிட்டா, ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்ட்டு என் பாப்பாலாம் கூப்பிட்டு வச்சு பேச ஆரம்பித்தேன் நான். பாப்பா இப்படி ஒரு சம்பவம் பார்த்தேன், எப்படி நடந்துச்சு, நீ உனக்கு குட் டச் பேட் டச் தெரியுதாடா பாப்பா, அம்மா உன்னை விட்டுட்டு போனேன்னா உங்ககிட்ட வயசானவங்களாக இருந்தாலும் சரி பசங்களாக இருந்தாலும் சரி இந்த லிமிட்டில் தான் இருக்கணும், இந்த லிமிட்டில் தான் பேசணும்னு சொல்லி என் பையன் பொண்ணெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசினேன். அப்போ எந்த அளவுக்கு அந்த ஒரு மைண்ட் செட்டு வந்து என் மனசுக்குள்ளே நின்றுருந்துருக்கும், அந்த அங்கே நடந்த சம்பவம் வந்து எந்த அளவுக்கு என் மனசுக்குள்ளே நின்றுருக்கும், அதுதான். ஆனால் குற்ற உணர்வு எனக்கு இருந்துச்சுங்க. அந்த குற்ற உணர்வு என்னென்னா, கண்டிப்பாக நம்ம போலீஸில் போய் சொல்லியிருந்துருக்கலாம், நம்ம வீடியோ ஆதாரம் எடுத்திருந்துருக்கலாம், இது ரெண்டையும் நம்ம பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு சத்தியமாக என் மனசுக்குள்ளே இருந்தது. ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அது அந்த நெக்கில் நான் அந்த ஒரு 2 ரீசனை விட்டுட்டேன். ரெண்டாவது, இது வந்து நான் சோசியல் மீடியாவில் சொல்லி அந்த அந்த பொண்ணை இதுவே எனக்கு குற்ற உணர்வு ஒரு இதில் வந்து எல்லா கமெண்ட்டுமே நல்லா இதாக தான் வந்திருந்தது. இது வந்து நான் கமெண்ட் வரணும், எனக்கு வியூஸ் போகணும், இந்த சேனல் மானிட்டேஷன் சேனல் அப்படிலாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக நான் சோசியல் மீடியாவில் சொல்லணும், இந்த சேனல் வந்து மானிட்டேஷன் சேனல் கிடையாது. இப்போ தான் ஒரு 1000 சப்ஸ்கிரைபரை தொற்றுக்குன்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்து மானிட்டேஷன் சேனல்லாம் அது கிடையாதுங்க. இதுவே ஒரு குற்ற உணர்வு, நம்ம இதை பற்றி நம்ம சொல்லாமல் இருந்திருக்கலாமோ, அந்த பொண்ணை பற்றி 4 பேர் தப்பாக பேசுவாங்களோ அப்படிங்கிற பேசிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற அளவுக்கு இருந்து அதை தாண்டி நிறையா கமெண்ட்டு வந்து கண்டிப்பாக சகோதரி நாங்கள் இப்படி இருக்கணுங்கிற எங்களுக்கு சொன்னதுக்கு தைரியமாக நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு பட்சத்தில் என் மனசுக்குள்ளே வந்து ஒரு சரி ரைட்டு, நம்மளை மாதிரி ஒரு 4 பேர் பார்த்துக்கலாம் அப்படின்னு. நான் அப்படி தாங்க, ஒரு என் பிள்ளை பொண்ணு இங்கேருந்து பக்கத்து ஊருக்கு படிக்க போச்சு, யார் ரோட்டில் போனாலும் மறைச்சி ஏற்றி விட்ருவேன். நான் அப்படி தான், நான் யாரையும் குற்றம் சொல்லவே இல்லை. என்ன நான் முதல்ல திருத்திக்கிறதுக்கு கடவுள் இதை என்னை பார்க்க வச்சாரா அப்படிங்கிறத கூட நான் நினச்சேன்.
இந்த சம்பவத்தை கடவுள் என் கண்ணில் காட்டினது, ஓம் பொண்ணை இன்னும் நீ பாதுகாப்பாக வளர்க்கணுங்கிறத என் கடவுள் எனக்கு காமிச்சிருக்காரோ அப்படிங்கிறத தான் சத்தியமாக நான் அந்த கடவுள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து விவசாயம் ஆடு மாடு தாங்க வச்சுருக்கேன். என் பொண்ணு இங்கேருந்து பக்கத்து ஒரு பஸ் ஏறி தான் அவன் ஸ்கூலுக்கு போனான். அப்போது ரோட்டில் நான் கூட்டிகிட்டு போகும்போது எங்கள்கிட்ட வண்டி சைக்கிள் எதுவுமே கிடையாது. நான் அந்த நம்ம சும்மா பொருளாதாரத்துக்கு கீழே உள்ளவங்க தான். இப்போ தான் இப்போ ஒரு வண்டி கூட நம்ம டியூவில் போட்டு வாங்கியிருக்கோம். முதல்ல வந்து எங்கள்கிட்ட எந்த பொருளாதாரமுமே வண்டி வசதி எதுவுமே கிடையாது. சாப்பாடை கொண்டுட்டு ரோட்டுக்கு போவேன். ரோட்டுக்கு போகும்போது அங்கே வண்டி யாராவது போனாங்கன்னா, அண்ணே இந்த பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்ருங்க என் பொண்ணு அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டு நான் வீட்டுக்கு வந்துடுவேன். அப்படிங்கிறப்போ அதை என்ன மாதிரி பொண்ணுங்க இனிமேல் அந்த தவறை செய்யக்கூடாது, பிள்ளைங்களை யாரை நம்பி அனுப்பக்கூடாது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக அதை சொல்லணும் சோசியல் மீடியாவில். ஏன்னா பெண் பிள்ளைகள் நமக்கு நாட்டுக்கு ரொம்ப முக்கியம், நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம அவங்கள பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை தானே. அவங்களுக்கு என்ன ஏது எப்படிங்கிறது தெரியாது. நமக்கே நம்ம மனச்சாட்சிப்படி வந்து நமக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னா நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சா? இல்லை இல்லை. கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு குழந்தை பெற்றதுக்கப்புறம் கூட நம்மளுக்கு சில விவரங்கள் தெரியல. இப்போ இருக்க விவரங்கள் அப்போ தெரியலை. அப்படி தான் நம்ம பிள்ளைங்களும். நான் அதை தான் நினச்சி வேதனைப்பட்டேன். அந்த பொண்ணு அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணை நினச்சி நான் வேதனைப்பட்டது அதுதான். பெற்றோர் வந்து இப்படி கஷ்டப்படுறேன்னு அனுப்பியிருக்காங்க. இந்த பொண்ணோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு தெரியல, இவர் பண்ணுறதுக்கெல்லாம் அந்த பொண்ணு எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல அப்படின்றது எனக்கு அந்த நேரத்திலே படபடன்னு வந்துருச்சுங்க. ஏன்னா முதல் அனுபவம் 16 வயசுக்கு நான் முதல்ல அந்த சம்பவத்தை வந்து நான் ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட ஒரு பெரியவர் அப்படி நடந்துக்கிறத நான் முதல்ல பார்த்தேன். அப்படிங்கிறப்போ எனக்கே அங்கே படபடன்னு வந்துருச்சு. அப்புறம் தான் நான் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கியுமே அந்த பொண்ணுகிட்ட நான் போனேன். பாப்பா அவங்க அக்கா வீடு இருக்குன்னு சொல்கிறல பாப்பா, நான் கொண்டு வந்து உன்னை விட்டுட்டு போகிறேன் பாப்பா, அவங்க அக்கா வீடு எங்கேன்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு எனக்கு பதிலே சொல்ல விரும்பலை. நின்று பேசலை, நடந்து போயிட்டா. கட்டப்பையில் இதெல்லாம் வச்சுருந்தா, கட்டப்பை ஒரு கவர் பை மாதிரிலாம் வச்சுருந்தா, நடந்து போயிட்டா. அவள் என்கிட்ட பதிலே சொல்லலை. அப்படி அப்படி ஒரு சுச்சுவேஷன் நம்ம என்ன பண்ண முடியும்? யாருன்னே எனக்கு அந்த பொண்ணு தெரியாது. அப்படிங்கிறப்போ பெண் பிள்ளைகளை வச்சுருக்கவங்க நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது அந்த அந்த பதட்டம் வந்து எனக்கு ஒரு வாரம் இருந்தது மனசுக்குள்ளே. ஒரு வாரம் இருந்தது. பார்த்துட்டு வந்து எனக்கு தெரிஞ்ச பொண்ணுங்கக்கிட்டேயும் நான் பேசினேன். என் பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு, பாப்பா இப்படி தான் நிலவரம், யாராக இருந்தாலும் என்ன நடந்தாலும் அம்மாவை ஃப்ரெண்டாக நினச்சிக்கோ, அம்மாவை உன் கூட நல்லா க்ளோஸாக இருக்க மாதிரி நினச்சிக்கோ, என்ன நடந்தாலும் என்கிட்ட நீ மறைக்கக்கூடாது அப்படிங்கிறத எடுத்து பேசி நானும் என்ன நான் திருத்திக்கிட்டேன். யார் கூடவும் நம்ம பசங்களை அனுப்பக்கூடாது. என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, 2 கிலோமீட்டர் இருந்தாலும் நடந்து கொண்டு போய் விடணும்.
நடந்து நம்ம கூட்டியாந்துடணும் அப்படிங்கிறது தான் எனக்கு அந்த ஒரு இது இருந்துச்சு. ரெண்டாவது, இந்த வீடியோவை நான் தெரிஞ்சும் தெரியாமலும் நான் சோசியல் மீடியாவில் நான் வந்து தவறான முறையில் பதிவிடணும்னு நான் நினைக்கவே கிடையாது. நான் நடந்ததை அந்த மீடியாவில் சொல்லிடணும். இருக்கவங்க நம்ம பத்திரமா பிள்ளைங்களை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட மட்டுமே நான் சொன்னேன். ரெண்டாவது, படிக்கிற பசங்களுக்கும் சொல்கிறேன், பிள்ளைங்களுக்கும் சொல்கிறேன், கல்விங்கிறது நீங்கள் எல்லா நேரத்துலையும் கற்றுக்க முடியாது. ஒரு அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க, அவங்கள உங்களை கொண்டு போய் விட முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், படிங்க. அந்த வயசில் வர்ற ஒரு அட்ராக்ஷன் அது வந்து அதை தூக்கி போட்டுருங்க, அதை கடந்து வாங்க. நீங்கள் படித்து முடித்து நல்லா திருமணமாகி உங்களுக்கு எல்லாமே நடக்க தான் போகுது, எல்லாமே நடக்க தான் போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி படிச்சுக்கோ, உன் கையில் ஒரு தொழிலை வச்சுக்கோங்க. அப்படிலாம் இல்லை, எங்கள் அம்மா அப்பாலாம் எங்களை என்னை படிக்க தான் சொன்னாங்க. ஆனால் அப்போதைக்கு படிப்புங்கிறது எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் இப்போ ஒவ்வொரு நொடியும் எங்களுக்கு தெரியுது, ஒவ்வொரு நொடியும் எங்களை கடவுள் உணர்த்த வைக்கிறான். இன்றைக்கி படிச்சிருந்தா ஒரு 10,000 சம்பளத்துக்கு போயிட்டு வந்துடலாம்ல. இன்றைக்கி ஆடு மாடுன்னு வச்சுட்டு நாய் படாத பாடு. அந்த மாதிரி தயவு செஞ்சு பசங்க படிங்க, படிச்சுக்கோங்க. பெற்றோர் அதற்கு முன்னுதாரணமாக இருங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, பெண் பிள்ளைங்கள் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்க வேண்டியது நம்மளோட கடமை. பசங்களை பத்திரமா பார்த்துக்கிறணும். ரெண்டாவது, அந்த நெக்கில் ஒரு தாயாக நான் கலங்கினேங்க. தாயாக அந்த பஸ்ஸை விட்டு இறங்கி நான் மறுபடியும் திருப்பராய்த்துறை பஸ்ஸு ஏறையில் இன்றைக்கி நம்ம பொண்ணை விட்டுட்டு வந்துட்டோமே அப்படிங்கிறப்போ அந்த நெக்கில் நான் கலங்கினேன். ஏன்னா ஒரு 60 வயசுங்கிறவர் கண்டிப்பாக ஒரு பேரம்பேத்தி எடுத்திருப்பார், கண்டிப்பாக ஒரு பேரம்பேத்தி எடுத்திருப்பார் அவர். அவர் ஏன் இப்படி அந்த பொண்ணுக்கிட்ட நடந்துக்கிட்டாருங்கிறது தெரியாது. அந்த பொண்ணு ஏன் அதை ஏற்றுக்குச்சுன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. அவர் பொண்ணுக்கிட்ட அந்த மாதிரி நடந்துப்பாரா? அவரோட பேத்திக்கிட்ட அந்த மாதிரி நடந்துப்பாங்களா? 5 நிமிஷங்க, அதில் என்ன கிடச்சிட போகுது? என்ன கிடச்சிட போகுது? அதில் என்னத்தை சாதிச்சிட போகிறீங்க? இன்றைக்கி நீங்கள் ஒரு சின்ன ஒரு இதாக அதை பண்ணிட்டு போயிடுவீங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு அது பாதிப்பை தாண்டி அவள் அதே கொள்கையில் போயிட மாட்டாளா? அதே கொள்கையில் போயிட மாட்டாளா? என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போக போகிறோம்? எதுவுமே கிடையாது. மாயை, கர்மா. நம்ம தலைமுறைக்கு எதை சேர்த்து வச்சுட்டு போக போகிறோம்? சொத்து சுகம்லாம் வேணாம். பிள்ளைங்களுக்கு கல்வியை கொடுத்துட்டு நம்ம கடன் இல்லாமல் நல்லது முடிஞ்சால் நல்லது செய்வோம், முடியலைன்னா இருக்கிறத வச்சு சரி பண்ணிட்டு போயிடுவோமே. யாருக்கு இந்த துரோகம் பண்ண வேணாம். ஒரு 5 நிமிஷம் மாத்திரை அடங்கிருமா?
நீ பண்ணுற நீ ஒரு பெரிய மனுஷனாக நீ அந்த நேரத்தில் நடந்துக்காமல் போயிட்ட. ஆனால் நீ பண்ண அந்த தப்பை பார்த்தது எனக்கே யாரையுமே நம்புறதுக்கு மனசு வரல. யாரையுமே நம்புறதுக்கு மனசு வரலங்க. சத்தியமாக யாரையும் நம்புறதுக்கு மனசு வரல. ஆனால் நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க, நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க. நான் பார்க்குறேன், என் பையன் படிக்கிற ஸ்கூல்லலாம் வாத்தியார்ஸ்லாம் வந்து கஷ்டப்படுற பிள்ளைங்கள தனியாக கோச்சிங் பண்ணுறாங்க, பார்க்குறேன். லேடிஸ் ஹாஸ்டல்லலாம் பார்க்குறோம். ஒரு சிலர் அப்படி இருக்காங்க. என்ன பண்ணிட முடியும்? தயவு செஞ்சு கேட்குறேன் பசங்களா, ஏமாற நம்ம தான் குற்றவாளி பிள்ளைங்களா. நல்லா படிச்சுக்கோங்க. நான் உங்கள் அம்மாவாக சொல்கிறேன், உங்கள் சித்தியா சின்னம்மாவாக சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, பெற்றவங்க பிள்ளைங்க என்ன வழிக்கு போகிறாங்கிறத கண்காணிங்க. அவங்களுக்கு மெச்சூரிட்டி வரணும். இன்னதுக்கு இன்னதுன்னு தெரிகிற வரையிலையும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி பிள்ளைங்க நீங்களும் என்ன நடந்தாலும் அதை பெற்றவங்களுக்கு தெரிவிதப்படுத்துங்க, பெற்றவங்கள்ட்ட தெரியப்படுத்துங்க. அவ்வளோதான். நீ பெரிய மனுஷி ஆகிட்ட, நீ வயசுக்கு வந்துட்டேன்னா நீ பெரிய ஆள் கிடையாது, ஒன்றுமே உனக்கு தெரியாது. ஒருத்தனை விரும்பி நீ கூட்டிகிட்டு போகிறேன்னா போனோன்னு ஒரு பிள்ளையை பெற்றுப்ப, அவ்வளோதானே. வேறு என்ன பண்ண முடியும் நம்மளால்? கல்வி ரொம்ப முக்கியம். படிச்சுக்கோங்க, பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. நன்றி மக்களே. இதுக்கு மேலே நான் அதை பற்றி பேசினேன்னா மனசு ரொம்ப உடஞ்சிருவேன். இந்த சகோதரிக்கான பதில் இதுதான். அங்கே யார் என்னை கண்காணிச்சாங்க, கண்காணிக்கலை, அவங்கள பார்த்தாங்களா பார்க்கலையான்னு தெரியல. அந்த சுச்சுவேஷனில் நடந்தது இது மட்டும்தான். அதை பார்த்த உடனே எனக்கு மனசில் ஒரு பதற்றம் நிலவுச்சு, படபடான்னு வந்துருச்சு. அதை தாண்டி நம்ம போராடணும். அங்கே பதில் எந்த விதமான பதிலும் கிடையாது. நான் பண்ண ஒரே தப்பு வீடியோ எடுத்துருக்கலாம், போலீஸில் சொல்லியிருக்கலாம். இது ரெண்டும் நான் பண்ணலை. அந்த ஒரு குற்ற உணர்வு என் மனசுக்குள்ளே இருக்குது. ஓகே, ஆல்ரெடி கடவுள் புண்ணியத்தில் அந்த பொண்ணுக்கு எதுவும் நடந்திருக்கக்கூடாது. அந்த பெரியவர் கர்மாவை சேர்க்குறாரு, கர்மாவை மட்டும்தான் அவர் சந்திப்பார். இது மட்டும் நான் சொல்லிக்கிறேன் மக்களே. சேஃபாக இருங்க, பொம்பளை பிள்ளைங்க சேஃபாக வச்சுக்கோங்க. நான் தெரிஞ்சும் தெரியாமலும் இந்த வீடியோவை நான் பதிவிட்டிருந்தேன் என்னை ரொம்ப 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 மன்னிச்சுக்கோங்க அந்த வீடியோ பதிவிட்டதுக்கு.